India வுக்கான Cricket சுற்றுலாவை மேற்கொண்டிருக்கும் தென்னாப்பிரிக்க அணிக்கும் இந்திய அணிக்கும் இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி வரலாறு படைத்திருக்கிறது. பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் இந்திய மண்ணிலே வைத்து India வை வீழ்த்தி இருக்கிறது தென்னாப்பிரிக்க அணி. வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் மகுடத்தை தன்னகத்தை வைத்திருக்கின்ற டெம்பா பபூமா தலைமையிலான தென்னாப்பிரிக்க அணி மிக அருமையாக விளையாடி இருக்கிறது. வெறுமனே நூற்றி இருபத்தி நான்கு என்கின்ற வெற்றி இலக்கை எட்டிக்கொள்ள முடியாத அளவிற்கு India தடுமாறி தோல்வியை தழுவியிருக்கிறது. India கடந்த ஒரு வருடத்துக்குள் India வை பொறுத்தவரையில் மூன்றாவது தடவையாக இவ்வாறு இருநூறுக்கும் குறைவான ஓட்டங்களை சேசிங் செய்ய முடியாது தோல்வியை தழுவியிருக்கிறார்கள். வென்கடே மைதானத்தில் நூற்று நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை கடந்த ஆண்டு நியூசிலாந்துக்கு எதிராக பெற்றுக்கொள்ள முடியாது தோல்வியை தழுவியிருந்தார்கள். அதே போன்று இந்த ஆண்டிலே லோர்ட்ஸ் மைதானத்திலே இங்கிலாந்துக்கு எதிராக நூற்று தொன்னூற்று மூன்று ஓட்டங்களை சேசிங் செய்ய முடியாது தோல்வியை தழுவியவர்கள் இந்த ஈடன் கார்டன் மைதானத்தில் நூற்றி இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக்கொள்ள முடியாது தோல்வியை தழுவியிருக்கிறார்கள். விராட் கோலி இந்திய டெஸ்ட் Cricket டை ஆண்டு கொண்டிருந்த காலகட்டங்களிலே கடந்த ஏழு ஆண்டுகளிலே, அதாவது கோலி தலைவராக இருந்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டுக்கு முற்பட்ட ஏழு ஆண்டுகளிலே, இரண்டாயிரத்து பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரையான அந்த ஆண்டுகளிலே India டெஸ்ட் Cricket டிலே கொடிகட்டி பறந்தது. சொந்த மண்ணிலே India தோற்றது வெறுமனே இரண்டே இரண்டு டெஸ்ட் போட்டிகள் தான். ஆனால் இப்போது India இறுதியாக விளையாடி இருக்கின்ற ஆறு டெஸ்ட் போட்டிகளிலே நான்கு டெஸ்ட் போட்டிகளை தோற்றிருக்கிறது என்பதும் கவனிக்கத்தக்கது. கம்பீர் தலைமை பயிற்சியாளராக வந்ததற்கு பின்னர் நியூசிலாந்துக்கு எதிராக மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்று தோற்றார்கள். மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்று சொல்லி வென்ற India இப்போது மீண்டும் ஒரு தோல்வியை தழுவியிருக்கிறது தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக. அதுவும் நூற்றி இருபத்தி நான்கு ஓட்டங்களை சேசிங் செய்ய முடியாது தோற்று போயிருக்கிறது என்பதுதான் அவமானகரமான ஒரு தோல்வியாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆடுகளத்தை India தான் கேட்டு பெற்றிருக்கிறது என்பதுதான் குற்றச்சாட்டு. பங்கல் Cricket சங்கத்தினுடைய தலைவர் சவ்ரப் கங்குலியினுடைய கருத்துக்களை வைத்து பார்க்கின்ற போது நாங்கள் குறைட்டுறை ஒன்றும் மைதான பராமரிப்பாளரை நாங்கள் குற்றம் சொல்லிவிட முடியாது. India கேட்டது கேட்டதற்கேற்ற விதத்திலே ஆடுகளம் கொடுக்கப்பட்டது என்கின்ற விதமாகத்தான் சவ்ரப் கங்குலி சொல்லியிருக்கிறார். நான்கு நாட்களாக அந்த ஆடு தளத்திலே பிச்சிலே தண்ணி எதுவும் ஊற்றப்படவில்லை என்று சொன்னால் அது எப்படியான ஆடு களமாக மாறியிருக்கும் என்பதை உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய தேவையில்லை. கம்பீர் சொல்லி இருக்கிறார், இது நாங்கள் எதிர்பார்த்த கேட்ட ஆடுகளம் தான், ஆனால் இது சேசிங் செய்யக்கூடிய ஒரு ஓட்ட எண்ணிக்கை, இந்திய வீரர்கள் சேசிங் செய்ய முடியாது தோற்று போயிருக்கிறார்கள், அதுதான் கவலைக்குரியது என்று சொல்லியிருக்கிறார். தென்னாப்பிரிக்கா நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றது. எய்டன் மார்க்ரம் முப்பத்தி ஒன்பது ஒன்று, மல்டர் இருபத்தி நான்கு ஓட்டங்கள், பதினைந்தாவது ஐந்து விக்கெட் பருதியை பூம்ரா கைப்பற்றினார் இருபத்தி ஏழு ஓட்டங்களுக்கு ஐந்து, குல்தீப் யாதவ் இரண்டு விக்கெட்டுகள். India இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டுக்கு பின்னர் நான்கு ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பின்னர்ஸோடு விளையாடி இருக்கிறது. இறுதியாக விளையாடிய போது ரவீந்திர ஜடேஜா அறிமுகமாகி இருந்த ஒரு டெஸ்ட் போட்டியில் தான் அந்த சம்பவம் இடம்பெற்றது. நூற்று ஐம்பத்து ஒன்பது ஓட்டங்களுக்குள் ஆட்டமிழந்த தென்னாப்பிரிக்கா India வை நூற்று எண்பத்து ஒன்பது ஓட்டங்களுக்குள் மட்டுப்படுத்தியது. India முதல் இன்னிங்ஸில் வெறுமனே முப்பது ஓட்டங்கள் தான் முன்னிலை பெற்றது தென்னாப்பிரிக்காவை விட. லோகேஷ் ராகுல் முப்பத்து ஒன்பது, வாஷிங்டன் சுந்தர் மூன்றாம் இலக்கத்தில் ப்ரொமோட் செய்யப்பட்டார். அவருக்கு கிடைத்த வாய்ப்பை அருமையாக பயன்படுத்தினார் என்று சொல்லலாம். எண்பத்தி இரண்டு பந்துகளில் இருபத்தி ஒன்பது. ஹாமர் முப்பத்து ஆறு வயதான வீரர் முதல் தர கிரிக்கெட்டிலே, ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்டிலே ஆயிரம் டெஸ்ட் விக்கெட்டுகளை கைப்பற்றி இருக்கின்ற ஒரு வீரர். இந்த போட்டியில் நான்கு விக்கெட்டுகள். அதே போன்று மார்க்கோ ஜான்சன் மூன்று விக்கெட்டுகள். பதிலளித்த தென்னாப்பிரிக்காவுக்கு நூற்று ஐம்பத்து மூன்று ஓட்டங்கள். பதினோரு வீரர்களும் அங்கே துடுப்படுத்த ஆடக்கூடிய வீரர்கள். கேஷியோ மகாராஜ் பதினோராவது வீரராக இருக்கிறார். அவரும் துடுப்படுத்த ஆடக்கூடிய ஒரு நல்ல வீரர். ஆகவே நூற்று ஐம்பத்து மூன்று ஓட்டங்களை பெற்றார்கள். பபூமா அதிகபட்சமாக இந்த டெஸ்டிலே ஐம்பத்து ஐந்து ஓட்டங்கள், போஷ் இருபத்து ஐந்து ஓட்டங்கள். இன்று காலை பபூமாவும் போஷும் இருவருக்கும் இடையிலான இணைப்பாட்டம் தான் போட்டியை India பக்கம் இருந்து எடுத்து தென்னாப்பிரிக்காவிற்கு தாரை வார்த்தது. ஜடேஜா நான்கு, சிராஜ் இரண்டு விக்கெட்டுகள். இறுதி இரண்டு ஓவர்களை சிராஜ் வீசினார். இறுதி இரண்டு விக்கெட்டுகளையும் சிராஜே கைப்பற்றியிருந்தார். இவர் இரண்டே இரண்டு ஓவர்களை தான் வீசியிருந்தார். பதிலளித்த India நூற்று இருபத்தி நான்கு இலக்கு, தொன்னூற்று மூன்று ஓட்டங்களுக்குள் ஆட்டமிழந்தார்கள். தொன்னூற்றி இரண்டு பந்துகளில் முப்பத்தி ஒரு ஓட்டங்கள் வாஷிங்டன் சுந்தர், அக்சார் பட்டேல் இருபத்தி ஆறு ஓட்டங்கள், ஹமர் நான்கு, ஜான்சன் இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்ற முப்பது ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்று இரண்டு போட்டிகள் கொண்டதான தொடரை இப்போது ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்கின்ற அடிப்படையில் தென்னாப்பிரிக்கா முன்னிலை பெற்றிருக்கிறது என்பதும் கவனிக்கத்தக்கது. ஏற்கனவே தென்னாப்பிரிக்க ஏ அணி இந்திய ஏ அணிக்கு எதிராக அண்மையில் நானூற்று பதினாறு ஓட்டங்களை சேசிங் செய்து வரலாறு படைத்திருந்தது. இப்போது தென்னாப்பிரிக்க தேசிய அணி இந்திய தேசிய அணிக்கு எதிராக அவர்களும் ஒரு வரலாற்று சாதனையை படைத்திருக்கிறார்கள். பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு டெஸ்ட் வெற்றி இந்திய மண்ணிலே வைத்து தென்னாப்பிரிக்க அணிக்கு கிடைத்திருக்கிறது. கம்பீர் பயிற்சியாளராக வந்து India வை நாரடித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு மோசமான தோல்விகளை எல்லாம் India பெறுவதற்கு காரணமாக இருக்கிறார் என்று சொல்லி ஏராளமான விமர்சனங்கள் வந்திருக்கின்றன. பபூமா மீது பலவிதமான கருத்துக்கள் இருந்தாலும் பபூமா தலைவராக விளையாடிய பதினோரு டெஸ்ட் போட்டிகளிலே பத்து போட்டிகளை வென்று கொடுத்திருக்கிறார். ஒரே ஒரு போட்டி தான் ட்ரோவிலே முடிந்திருக்கிறது. அந்தளவு தூரம் பபூமா சிறப்பாகவே விளையாடி கொண்டிருக்கிறார் தலைவராக. இறுதி பதினான்கு டெஸ்ட் போட்டிகளில் தென்னாப்பிரிக்கா விளையாடி இருக்கின்ற போட்டிகளை எடுத்து பார்த்தால் ஒரே ஒரு ஆட்டத்தை தான் அவர்கள் தோற்றிருக்கிறார்கள். அது பாகிஸ்தானுக்கு எதிராக அண்மையிலே அடைந்த ஒரு தோல்வி என்று சொல்லலாம். அதை விடுத்து தென்னாப்பிரிக்கா மிகச்சிறப்பாகவே விளையாடி வருகிறது. இந்தியாவிலே தென்னாப்பிரிக்கா ஆறு டெஸ்ட் வெற்றிகளை பெற்றிருக்கிறது. இறுதியாக இன்னிங்ஸ் மற்றும் ஆறு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே நாக்பூர் மைதானத்தில் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தென்னாப்பிரிக்கா வென்றதற்கு பின்னர் இப்போதுதான் தென்னாப்பிரிக்காவிற்கு ஒரு டெஸ்ட் வெற்றி கிடைத்திருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு, இரண்டாயிரத்திலே இரண்டு, இரண்டாயிரத்து எட்டிலே ஒன்று, இரண்டாயிரத்து பத்திலே ஒன்று, இப்போது ஆறாவது டெஸ்ட் வெற்றி இந்திய மண்ணிலே தென்னாப்பிரிக்காவிற்கு கிடைத்திருக்கிறது என்று சொல்லலாம். இந்தியாவிற்கு ஏராளமான ஓட்டைகள் இருக்கின்றன. என்ன செய்ய போகிறார்கள்? நான்கு சுழற்பந்து வீச்சாளர்களோடு விளையாடினார்கள். கழுத்து பிடிப்பு காரணமாக சுப்மான் கில் விளையாடி இருக்கவில்லை. இந்த போட்டியிலே விளையாடினார், ஆனால் பேட்டிங் செய்திருக்கவில்லை இரண்டாவது இன்னிங்ஸிலே என்பது. India ஒன்பது விக்கெட்டுகள் இழக்கப்பட்ட போதே ஆல் அவுட் என்று சொல்லி அறிவிக்கப்படுகின்ற நிலைக்கு வந்திருந்தது. பலத்த விமர்சனங்கள் வருகின்றன கம்பீர் மீது, அகர்கர் மீதும். இவர்கள் இந்தியாவினுடைய டெஸ்ட் Cricket பாரம்பரியத்தையே சிதைத்து விட்டார்கள் என்று சொல்கின்ற அளவிற்கு இப்போதைய குற்றச்சாட்டுகள் எழுந்து கொண்டிருக்கின்றன என்பதும் கவனிக்கத்தக்கது. காத்திருப்போம். இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் India வென்றால் தொடர் ஒன்றுக்கு ஒன்று என்று நிறைவுக்கு வரும். இல்லாவிட்டால் இந்த தொடரையும் இழக்க வேண்டிய ஒரு அபாயகரமான ஒரு நிலைமை வரும் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. நான் தில்லையம்பலம் தரணிதரன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெறுகின்றேன்.